வேதங்கள்ல ஒண்ணுன்னா சாம வேதத்திலையும் அதர்வண வேதத்திலையும் ரொம்ப அதிகமாக வழிபட்டு வந்தாங்க. ஏன்னா சாம வேதத்துல வந்து அம்பாள், அதாவது சாம வேதத்துல நம்ம எந்த தெய்வங்களை வழிபட்டாலும் அவங்க எல்லாரும் நமக்கு வந்து ஃப்ரெண்டு மாதிரி, நல்ல ஃப்ரெண்ட்லியா நம்ம வந்து அவங்களாண்ட இருக்கலான்றதுனால சாம வேதம் பிரயோகம் பண்ணுவாங்க. இப்ப சாம வேதம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாம் நார்மலா நம்ம சாம எல்லா வேதங்களை விட சாம வேதம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு.
உட்காரு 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 உட்காரு.
அதே போலதான் அதர்வண வேதம். அதர்வண வேதம் நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கணும், அது வந்து ரொம்ப கெடுதல் விளைவிக்கக்கூடியதா மட்டுமே நினைச்சிட்டு நம்மளும் ஒதுக்கிட்டோம்.
போயிரு போயிரு, மாட்டை போயிடுவான் போயிரு.
அதர்வண வேதமே நம்ம வந்து பிரயோகம் பண்ணுறோம். அதனால இப்ப நீங்க வந்து ஏகாட்சரி ரூபமாவோ இல்லை பஞ்சாட்சரியாவோ இல்லை நவாட்சரியாவோ இல்லை தசாட்சரியாவோ அந்த மாதிரி நம்ம இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு தெய்வங்களையும் இந்த மாதிரி நம்ம வந்து வணங்கும் போது அதுல ஒவ்வொரு உக்ரமான தெய்வங்களை மட்டும் இந்த சாம வேதத்திலையும் அதர்வண வேதத்துல மட்டும் எடுத்துக்கிட்டாங்க, தனியா எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து அம்பாள் வாராகி ஒண்ணு, கூஷ்மண்டா தேவி ஒண்ணு, தூமாவதி தேவி ஒண்ணு. தசமகாவில் எடுத்தீங்கன்னா தூமாவதி யாருமே பிரயோகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மூத்த தேவி மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுக்கிடுவாங்க. அதே மாதிரி இதுல துர்காவில பாத்தீங்கன்னா கூஷ்மண்டா தேவி யாருமே வந்து பிரயோகம் பண்ண மாட்டாங்க, யாரும் நம்ம அதை வந்து எடுத்துக்க மாட்டோம், ஏன்னா மங்களகரமா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் வாராகியை நம்ம யாருமே எடுத்துக்காதே இருந்தோம். ஆனா வாராகியை பார்த்தோம் அப்படின்னா வாராகி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர், அவர் தேவக்கோட்டை ஆண்ட ஒரு மன்னர். அவர் என்ன பண்றாருன்னா அவருக்கு வந்து குஷ்டரோகம் ஏற்படுது. அதனால அரச பதவியை துறந்துட்டு அங்க இருக்கிற ஒரு சிவாலயத்துக்கு வந்துடுறாரு. வந்துட்டு தூண்ல தான் அம்பாள் இருக்கிறாங்க. யாருன்னே தெரியாம என்ன பண்றாரு, டெய்லி போயிட்டு சாமியை போய் வணங்கிட்டு அங்க கிடைக்கிற பிரசாதத்தினால அம்பாளுக்கு அர்ச்சனை பண்றாரு. அவருக்கு வாயில தோணுதுனால. காலப்போக்கில் என்ன ஆயிடுதுன்னா குஷ்டரோகம் குணமாகாத குஷ்டரோகத்தை வந்து அம்பாள் வந்து சரி பண்றாங்க. சரி பண்ண உடனே மறுபடியும் போயிட்டு அவர் வந்து மன்னராகிறார். இவங்களுடைய அருளை வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்தணும் அப்படின்னு தான் வாராகி சித்தர்னு சொல்லிட்டு தேவக்கோட்டை பக்கத்துல ஒரு சமாதி இருக்குது. அவர் தான் நமக்கு வந்து வாராகி மாலை அப்படின்னு சொல்லிட்டு இருகுழை கோமலம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண் குருமணி நிலம் நம்ம எல்லாரும் படிப்போம். அந்த வாராகி மாலையை வந்து நமக்கு கொடுத்தவரே. அதுல ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியா கொடுத்துட்டு இருப்பாரு. ஞானம் கிடைக்கிறது தனியா கொடுத்துருப்பாரு, போர்ல வெல்றதுக்கு கொடுத்துருப்பாரு, செல்வம் கிடைக்க கொடுத்துருப்பாரு, அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாரு. அதாவது சித்தர்கள் வழிபாட்டுல நம்ம வந்து வரும்போது பாத்தீங்கன்னா நவகோண சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக்கரம், ரொம்ப எளிமையா நவகோண சக்கரத்தை வந்து வாராகி பிரயோகத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு அதில் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லாம் படிப்போம், ஆனா அந்த சக்கரத்தையே நம்ம போட மாட்டோம். ஒன்றும் இல்லை, பச்சரிசி மாவுல அந்த நவகோண சக்கரத்தை மட்டும் போட்டுட்டு நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும் வாராகியாண்ட. நம்ம வந்து வழிபாடவே நமக்கு தெரியல, வாராகியை நம்ம வந்து ஒரு அஷ்டபுஜத்தோட நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கோம், இல்ல போட்டோ வச்சு வழிபாடு பண்றோம், வந்ததுலேருந்தே நமக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா நவகோண சக்கரத்துல நீங்க அவங்கள உட்கார வச்சுட்டீங்கன்னா போதும். இல்ல ஒரு கலசம் நிறுத்துறீங்க, அந்த கலசத்துல நவகோண சக்கரம் நீங்க நார்மலா உங்களுக்கு வரைய தெரியல கூட சும்மா தண்ணியில அப்படியே வரைஞ்சிட்டு கூட அதுல பிரயோகம் பண்ணா கூட போதும். அந்த அளவுக்கு அருள் கடாட்சம் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம யாரெல்லாம் ஒதுக்குன தெய்வங்கள் சொன்னல, வாராகி, புஷ்பண்டா, தூமாவதி, இவங்க 3 பேராண்ட என்ன கேட்டாலும் தருவாங்க. ஏன்னா இவங்களை வணங்குறதுக்கு ஆள் இல்லை.
இப்பதான் வந்து நிகழ்காலங்களா வாராகி நம்ம வணங்கிட்டோம். இதுக்கப்புறம் கூஷ்மாண்டா தேவியும் தூமாவதி தேவியும் வருவாங்க. ஏன்னா கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. எல்லா கால சூழ்நிலையும் வணங்கக்கூடிய ஒரு தேவி. நமக்கு இப்போ வந்து ஒரு சில டைம்ல வந்து நமக்கு நம்ம ஒரு பூஜைலாம் நம்ம செய்யக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் நம்ம நினைப்போம்ல. அந்த மாதிரி எல்லா கால சூழ்நிலையும் வணங்கக்கூடிய ஒரு தேவிகள்னா இந்த 3 பேர் வந்து நம்ம கண்டிப்பா வந்து வணங்கலாம். அந்த அளவுக்கு வந்து அருள் ஆற்றல் புரிஞ்சவங்க வந்து வாராகி தேவி. நீங்க வாராகி மாலை எடுத்தீங்க அப்படின்னா தோராது வட்டம், முக்கோணம், சஸ்கோணம், துலங்கு வட்டத்து ஈராறு இதழிட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ஜித்து பூஜித்து அடிப்பாங்க. சக்கராந்தலே கொடுத்துட்டு இருப்பார். ஒரு நவகோண சக்கரத்தை நம்ம வரைஞ்சிட்டு அதை நம்ம வாராகி வச்சு நம்ம பிரயோகம் பண்றோம் அப்படின்னா அஷ்டகர்மங்களும் சித்தியாகும், அஷ்டமா சித்தியே நமக்கு வந்து சித்தியாகும். அந்த அளவுக்கு அருள் கடாட்சி உடையவங்க தான் வாராகி. அவங்களுடைய அருள் நமக்கு எல்லாருக்கும் இருக்கட்டும். மனுஷவாய் எல்லாம் சாப்பிடுங்க.
இன்னொரு மைக் வேணுமா? இன்னொரு மைக் வேணுமா? வர வர. சரி, போதுமா? ஒரு மைக், இன்னொரு மைக். நீங்க பேச போறீங்களா?
புரியல. அவங்க அவங்களே வாங்கிக்கிறீங்களா?
ஆ, அதுதான்.
ஆ, ஓகே.
கேக்குதா?
ஆ, பண்ணுங்க.
ஸ்ரீமாத்ரே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பத்மபிரியா பிரசாத், OMR அதுலேருந்து வந்துட்டு இருக்கேன். ஜோதிடர், உபரத்ன ஆலோசகர், முக்கியமா அம்பாளுடைய குழந்தை. அவள் வழியாதான் நான் வெளியிலேயே தெரிய ஆரம்பிச்சேன். எல்லாருக்குமே ஒரு எடுத்த உடனே ஒரு பயம் வரும். வாராகி அப்படின்னா அவள் எப்படி இருப்பா? எல்லாரும் சொல்றது என்னன்னா அவ உக்ரம். உக்ரம்ங்கிறது வந்து நமக்கு யாரு எதிரியோ அவர்களுக்கு மட்டும்தான் உக்ரம். நமக்கு எல்லாம் அவ வந்து அம்மா. அம்மா ஒரு போதும் யாரையும் தண்டிக்க மாட்டா. தண்டிக்கிறது அப்படின்னா மற்றவர்களை மட்டும், அதாவது யாரு நமக்கு தொல்லை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான். தந்திரராஜ தந்திரத்துல அம்பாளை பத்தின சிவன் சொன்ன ஒரு வார்த்தை, வாராகி பித்ரு ரூபா, லலிதைக்கு அப்பா போல. அந்த அளவுக்கு அம்பாள் வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவள். லலிதைக்கே பாதுகாப்பு அப்படின்னா நமக்கெல்லாம் எப்படியாப்பட்ட ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படிங்கும்போது இந்த கலியுகத்துல இந்த இப்போ வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு ரொம்ப பாதுகாப்பு தேவை. முக்கியமா நமக்கிட்டேருந்து நமக்கு இருக்கக்கூடிய உள் பகைகள்னு சொல்லக்கூடிய 6 பகைகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்தும் நம்ம பாதுகாக்கணும். மற்றபடி வெளியிலயும் பாதுகாக்கணும் அப்படின்னா நிச்சயமா இப்படி பாதுகாக்கக்கூடிய தெய்வம் நம்ம கூட இருக்கணும். அதற்காக அம்பாளை வழிபடணும். தைரியமா வழிபடலாம், எல்லாருமே வழிபடலாம். லலிதா சகஸ்ரநாமத்துல அம்பாளுக்கு அதீதமான இடம் இருக்கு. அவள் எப்படி வந்தா, ஸ்ரீ சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதாங்கிற அந்த ஒரு வார்த்தை எப்படி வந்தா அம்பாள் கிட்டே இருந்து எப்படி அவர் அம்பாளும் லலிதையும் அவளும் வேற அல்ல. ஆனா பஞ்சபானம் சொல்லக்கூடிய அம்பாள் கிட்ட இருக்கக்கூடிய 5 பூக்கள்ல இருந்து அவள் வந்திருக்கா. ஏன் 6 பூக்கள் இருக்கலாம், 7 பூக்கள் இருக்கலாம், ஏன் 5 பூக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஐம்புலன்கள், அந்த ஐம்புலன்களை நெறிப்படுத்துவதற்காக அவள் வந்தாள். ஒரு டிசிப்ளின் காட் அப்படிங்கிற மாதிரிதான் அம்பாள். அவளை பிடிச்சுக்கிட்டா நம்மளை ஃபர்ஸ்ட் நெறிப்படுத்தி கொண்டு போய் எங்க உட்கார வைக்கணுமோ அங்க உட்காந்துருவா. நம்ம எதை பத்தி ஃபுல்லா முழுக்க முழுக்க சரணாகதி, அதை மட்டும் கொடுத்துட்டா போதும், மத்தது எல்லாத்தையும் அவள் பார்த்துப்பாள். அதே போல அம்பாளை வந்து அம்பாளையும் லலிதையும் வேற அல்லங்கிறதுக்கு நிறைய நாமம் இருக்கு. பஞ்சமி, சிவா, இதெல்லாம் அந்த 12 திருநாமங்கள்ல வரும் இல்லையா? அம்பாளுக்கும் லலிதைக்கும் பஞ்சமின்னு பேரு, சிவாங்கிறது லலிதைக்கும் பேர். சிவ அப்படின்னா அது ஐயனை குறிக்கிறது, சிவா அப்படின்னா அம்பாளை குறிக்கிறது. அதனால அம்பாள் வேறு ஐயன் வேறு இல்லை. அம்பாளை எப்படி வேணா நம்ம வந்து வணங்கிட்டு வரலாம், ரூபமா வணங்கலாம், ஸ்ரீ சக்கரத்துல பூஜை பண்ணலாம். ஸ்ரீ சக்கரம் உள்ளேந்து வெளியில கோணங்களை நம்ம வந்து வணங்கிட்டு வர்றதுன்னு ஒரு முறை, அது வந்து லௌகிக வாழ்க்கைக்கானது. வெளியிலேந்து உள்ள அதனுடைய விந்து வரைக்கும் நம்மளுடைய போக்கஸை கொண்டு போறது அப்படிங்கிறது வந்து நாம வந்து ஆத்மீகத்துல உயர்றதுக்கு. இங்க லலிதா சகஸ்ரநாமம் ஒரே ஒரு நான் ஸ்லோகம் சொன்னாலும் சரி, இல்ல பூரணமா 1000 ஸ்லோகங்கள் சொன்னாலும் நாமாவளி சொன்னாலும் சரி, அதற்கு மீறின வேறு மந்திரங்கள் இல்லைன்னு சொல்லலாம். இது நமக்கு இக பர ரெண்டுத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொக்கிஷம் வரப்பிரசாதம். அது வாக்தேவதைகள் 8 பேர், வசினி முதலான வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி, இந்த 8 பேரும் அம்பாள் முன்னாடியே அருளச் செய்ததுங்கிறதுனால இது ரொம்ப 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 விசேஷம். அதெல்லாம் முடிச்சுட்டு முழுசா ஸ்ரீமாதா அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு லலிதாம்பிகா சிவசக்திக்கு ரூபிணி, அம்பாளையும் ஐயனையும் சேர்த்து அந்த இடத்துல முடிச்சாச்சு. முடிச்சிட்டு அதுக்கு நான் சாட்சி, இதை நான் நீங்க படித்தால் எவ்வளவு வாழ்க்கையில வந்து ஒரு ஏற்றம் பெறலாங்கிறதுக்கு அம்பாள் கையொப்பம் போடுற மாதிரி லலிதாம்பிகான்னு அவளுடைய பேரோட முடிச்சிருப்பா. அவ்வளவு அற்புதமான சகஸ்ரநாமம். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே நிதம் நிதம் சொல்லணும். எல்லாரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். முடிஞ்சா அதாவது அர்த்தம் தெரிஞ்சு சொன்னீங்கன்னா இன்னும் நல்லது. நான் எடுக்கிறேன் கிளாஸ், ஆனா எங்க படிச்சாலும் சரி ஒரு நாமத்துக்கு சொல்லும் பொழுது ஒரு 100 நாமம் கடகடகடன் மைண்ட்ல அர்த்தம் பொதிஞ்சு தெரிஞ்சதுன்னா இன்னும் கிட்ட அவ கிட்ட போலாம். அவ அப்படியே கையை பிடிச்சுன்னு கூட்டிட்டு போகக்கூடிய தெய்வம். வாராகி வந்தால் மட்டுமே லலிதா வருவா. எந்த இடத்துல வீட்டுல வாராகி வந்துட்டாலோ அதுக்கு அடுத்த இடம் அவ வந்து லலிதா வந்து உள்ள வருவா. கிரிச்சக்கரம் போனதுக்கு அப்புறம் தான் சக்கரராஜமே வரும். அதனால அவ்வளோ மகத்துவமான தெய்வம். அவளை கொண்டாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு. நான் மிதம் பூஜை முடிச்சுட்டு வரக்கூடிய சூழல் இன்னைக்கு VARAHITV மூலமாக இங்க வந்து பூஜை பண்றதுக்கு அம்மா அனுகிரகம் பண்ணியிருக்கா. இது நிஜமாவே எனக்கு ரொம்ப பெரிய பேரு. இது எல்லோரும் எல்லா வருடமும் தொடர்ச்சியா செய்யணும். எல்லாருக்கும் அம்பாளுடைய பூரணமான அனுகிரகம் கிடைக்கணும்னு அம்பாள் தெரிவிக்கிறேன்.
இருக்கா இல்லையா? இல்லையா?
லலிதா சார் அப்புறம் அது டைம் ஆகுதுல்ல பரவாயில்லைங்க.
கட் பண்ணிக்கிறீங்களா?
கட் பண்ணிக்கோங்க.